ஆட்டுப்பாலில் வந்து அப்படி என்ன நன்மை தாத்தா? அந்த சோ அந்த ஆட்டுப்பாலுக்கு வந்து எல்லா பேரும் விரும்புகிறாங்க.
வெள்ளாட்டம்பால்.
வெள்ளாட்டு பால்
வெள்ளாட்டம்பால்.
ஆ.
வெள்ளாட்டம்பால் நாங்கள் மாடு மேய்க்கும் போது தலையில் பீச்சு விடுவோம்.
ஆ.
ம் தலையில் பீச்சி விடுவோம்.
இது தலைக்கு போட்டு.
தலையில் பீச்சு விட்டு நைட்டு
பீச்சி விட்டு
ஆமாம்,
பீச்சு விட்டு
ஆ.
சோத்துக்கத்தாழை இருக்குவாரு, சோத்துக்கத்தாழை இருக்குவாரு,
சா காலையில் பீச்சு விட்டு சாயங்காலம் குளிப்போம். தலையில் ஊற்றி
ஆ ஆ.
அதை போட்டு அப்படியே தலை குளிச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ஆ.
குளிச்சுப்பா அது
இப்போ
ஆ ஆ.
ஆட்டுப்பால்
வெள்ளாட்டு பால்
ஆட்டுப்பால் அப்படியே நேரடியாக பீய்ச்சி
நேரடியாக தலையில் பீச்சுறது,
இங்கே வருங்க.
தலையிலே பீச்சு விட்டு
பீய்ச்சிர்றது.
அப்படியே ஒட்டிக்கிறேன்.
ஆ.
அப்படியே ஒட்டிக்கிட்டாக்க சாயந்தரம் சோத்துக்கத்தாழைய அறுத்து
ஆ. ஆ.
அப்படி செய்யலாம்.
அப்படியே அதை கரம்ப மண்ணும் போடலாம்,
இல்லை வெறும் தலைக்கு அப்படி குடிச்சுருவாங்க. இல்லைன்னா
ஆ ஆ.
இல்லை சோ அப்படியே ஊற்றலாம்.
வெறும் அப்படியே வெள்ளாட்டு மண்ணு அப்படியே ஊற்றுவாங்க.
ஆ.
சோத்துக்கத்தாழை போட்டு ஊற்றலாம்.
அது கூலிங்க.
ஆ.
கூலிங்கி குளிர்ச்சி நல்லது.
குளிர்ச்சி.
இப்போ இங்கேருந்து போகிறாங்களே, ஆட்டுக்கு போகிறாங்களே, போகையில தேய்ச்சிருவாங்க.
ஆ ஆ.
அது தலையில் இப்போ நம்ம கெவுரும் பார்க்குறேன், அப்போ கெவுரும் பார்க்க முடியாது.
பீச்சு விட்டு தேய்ச்சிருவோம்.
ஆ.
தலை சுருட்டு எங்கே இருக்குமோ அது எண்ணெய் தேய்ச்சா அப்படி தேய்க்கிறது. காலை தேய்ச்சா போயிட்டு
ஆ ஆ.
சூடு அப்படி சூடு.
வந்து சூடு நல்லா அமரும்.
சூடாம இரு.
சூடு அமரும், நல்லா
சரி, இப்போ ஆட்டுப்பாலை தேய்க்கிறோமே, அதனால முடி எதுவும் கொட்டிடாதா?
நல்லா வளருமையா அந்த ஆட்டுப்பால்னாலதான் எனக்கெல்லாம் ஊர்பட்ட முடி வளர்ந்துச்சு.
அதெல்லாம் கொட்டாங்க.
ஆ.
ஆட்டுப்பாலை தேய்க்கிறது சாயந்தரம் நான் ஆடு மேய்ச்சவதையா
அக்கா ஆடு மேய்ச்சதுடா.
ஆ ஆ.
அப்படியே மண்டி ஓட்டு ஆட்டை நிற்க வச்சு அப்படியே குடிப்பேன் பாலை. அந்த காம்பில் அப்படியே துவஞ்சி குடிச்சிட்டு எத்தனை நாள் அப்படியே பீச்சு விடு, சர் சர் சர்னு பீச்சு விட்டு அப்படியே விட்டுருவேன்.
ஆ ஆ. ஆ. ஆ.
வையாத்துல போய் அப்படியே அந்த கரம்பு மண்ணை போட்டு தேய்ச்சி அப்படியே தவுறது ஆற்றுல.
ஆ ஆ. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
எந்த
ஓ.
இது இப்போ பொம்பளை
பிரச்சனையும் இல்லை.
கூலிங்கு இல்லை, ஆட்டுப்பால் வந்து கூலிங்கு தான்,
பிள்ளைகளுக்கு இல்லை, பொம்பளை
நல்லது உடம்புக்கு
வேற ஒன்று.
பிள்ளைகளுக்கு வந்து அதிகமாக அந்த பால் இருக்கு பிசுறு இருக்குங்கிறதுக்காக அவங்க கத்தாழை போடுறது, இல்லைன்னா மண்ணை போடுறது.
ம்.
நல்லது.
ஆம்பளைன்னா வந்து குடும்பி கம்மியாக இருக்கும்.
ஆ
அதுக்கு விளாண்ட மழை வரும்.
அதனால் வெறும் வெள்ளாட்டம் பாலவே போட்டு தேய்ச்சி கழுவுறது.
ஆ.
ஆனால் மா நல்லா அதுக்கு போக நல்லா கூலிங்காக இருக்கும்.
கூலிங்காக இருக்கு, நல்லதுப்பா. எல்லாமே போடலாம் அந்த சோப்பை.
ஆ ஆ.
அதில் வந்து எத்தனை இருக்குது.
குளிச்சு
ஆ.
ஆட்டுப்பாலில் வந்து அதில் நல்லெண்ணெய் சேர்க்க, தேங்காய் எண்ணெய் சேர்க்குறீங்க, என்னென்னமோ சேர்க்குறீங்கல்ல, அது வந்து குளிர்ச்சி, கண்ணுக்கு குளிர்ச்சி போடலாம்.
ஆ ஆ. சரிங்க.
அது.
அதாவதுங்க தாத்தா மாச்சி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காலையில் ஒரு ஒம்பது பத்து மணி அளவில் ஆடு மாடுகளில் மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போவாங்க. அப்படி ஓட்டிகிட்டு போகும்போதே அந்த ஆட்டில் உள்ள பாலை பீச்சி தலைமுடிக்கு மூஞ்சிக்கெல்லாம் வந்து நல்லா வந்து தேய்ச்சிக்கிடுவாங்களாம். ஆட்டு மேய்ச்சல் வந்து ஒரு சாயந்தரம் ஒரு அஞ்சு ஒரு ஆறு மணியில் வந்து முடிஞ்சிடும். அப்போ ரிட்டர்னு வீட்டுக்கு வரும்போது அந்த தலையில் தேய்ச்சிருந்த ஆட்டுப்பால், மூஞ்சில் தேய்ச்சிருந்த அந்த ஆட்டுப்பால்லாம் நல்லா கழுவிக்கிடுவாங்களாம். இல்லை அப்படின்னா ஆறு, ஏரி, குளம் இந்த மாதிரி வந்து கிணறுகளை குளிக்கிற இடம் கிடச்சிருந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து குளிச்சுக்கிடுவாங்களாம். பெண்களாக இருந்தால் கத்தாழை இல்லைன்னா வந்து இந்த கரம்ப மண், அரப்பு இதுக்கெல்லாம் போட்டு குளிச்சுக்கிடுவாங்களாம். ஆண்களாக இருந்தால் வெறும் தலையில் அப்படியே குளிச்சுக்கிடுவாங்களாம். ஏன் அப்படின்னா ஆண்களுக்கு முடி கம்மியாக இருக்கும், பெண்களுக்கு வந்து முடி அதிகமாக இருக்கும், அதனால் சொல்கிறாங்க. அப்படி குளிக்க வாய்ப்பு க கிடைக்கல அப்படின்னா இந்த ஆடு மாடுகள்லாம் தண்ணிக்கு விடுவோம்லங்க, அந்த இடத்துல வந்து நல்லா வந்து தேய்ச்சி மட்டும் கழுவிக்கிடுவாங்களாங்க. இப்படி பண்ணும்போது வந்து என்ன நடக்கும் அப்படின்னா தலைமுடி நல்லா வளருமாங்க, முகப்பொலிவு நல்லா கிடைக்குமா. இது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல உள்ள வெப்பம் வந்து தணிக்கப்படுதாங்க. அதாவது இந்த வெப்பத்தினால சூடுனால என்னென்ன நோய் ஏற்படுது, இந்த கண்ணெரிச்சல், மூலம், அம்மை போடுறது, இந்த மாதிரி நோய்கள்லாம் வந்து வராமல் இந்த ஆட்டுப்பால் தேய்ச்சி குளிச்சா தடுக்குமாங்க. அதே சமயங்களில் இப்போ நிறையா பேர் இந்த நன்மைகளை அப்பெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஆட்டுப்பால் சோப்பு தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஆனால் நம்ம நேரடியாக ஆட்டுப்பாலை பீச்சி நம்ம தேய்க்கிறோம்லங்க, அந்த அளவுக்கு ஆட்டுப்பால் சோப்பு நமக்கு பயன்கள் தராது. ஆட்டுப்பால் நேரடியாக பண்ணும்போது அது வந்து ஒரிஜினலுங்க. சோப்புகளை தயாரிக்கும் போது அது ஒரிஜினலோட ஜெராக்ஸாக தான் இருக்கும், ஜெராக்ஸ் காப்பி மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் சிட்டியில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஆட்டுப்பால் நேரடியாக கிடைக்காது. பல இடங்களில் வந்து ஆட்டுப்பால் தரமாட்டாங்க. ஏன் அப்படின்னா மருத்துவ குணங்களுக்கு மட்டும்தான் ஆட்டுப்பாலை வந்து கொடுப்பாங்க. தாய்ப்பாலுக்கு நிகராக வந்து ஆட்டுப்பாலை வந்து வில்லேஜ், அதாவது கிராமங்களில் மதிப்பாங்க. அதனால் கொடுக்கறதில்ல. சில இடங்களில் இந்த இதை புரிஞ்சுக்கிட்டு வியாபார நோக்கத்திலேயே வந்து ஆட்டுப்பால்களை பீச்சி அவங்களே ஆடுகளை வளர்த்து அந்த ஆட்டுப்பால்களை பீச்சி சோப்புகள் தயாரிக்கிறாங்க. அதை வாங்கி நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதிக நன்மை கிடைக்கும். ஆனால் ஆட்டுப்பாலை விட கம்மியாக தான் கிடைக்குங்க. அதே மாதிரி சமயங்களில் ஆட்டுப்பால் சோப்பு எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோ எடுத்து நம்ம யூடியூப் சேனல்லே பதிவு பண்ணியிருக்கோம். அதோட லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுக்குறேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள் ஆட்டுப்பால் சோப்பு எப்படி செய்வது அப்படின்ட்டு. இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றிங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.